பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் விலகுவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் TTV Dinakaran வெளியிட்டுள்ள அதிரடி அறிவிப்பு பாஜகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. அதை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சிகள் கூட்டணி அமைப்பது தொடர்பாக நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறது. சட்டமன்ற தேர்தலை அதிமுக மற்றும் பாஜக இணைந்து எதிர்கொள்ளும் என சில மாதங்களுக்கு முன்பு அறிவிக்கப்பட்டது. இந்த சூழலில் பாஜக தலைமையிலான NDA கூட்டணியில் கடந்த மக்களவைத் தேர்தலில் கூட்டணி அமைத்திருந்த AMMK தற்போது கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்திருப்பதால் பாஜகவினர் செய்வதறியாது திகைத்துள்ளனர். முன்னதாக கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் செய்தியாளர்களிடம் பேசிய TTV Dinakaran, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் விலகுவதாகவும் சட்டமன்ற தேர்தல் கூட்டணி தொடர்பான அமமுகவின் நிலைப்பாடு குறித்து டிசம்பரில் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். துரோகத்தின் மொத்த உருவமாக உள்ள எடப்பாடி பழனிசாமி அதிமுக தொண்டர்களின் எண்ணத்தை சீர்குலைக்கும் நோக்கில் செயல்பட்டு வருவதாகவும் அவரது அகங்கார ஆணவ பேச்சு முறியடிக்கப்பட வேண்டும் என்றும் சாடினார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து நாங்கள் வெளியில் வருகிறோம் தான் சொல்லிட்டேங்க. அதான் சொல்கிறேன், எங்கள் நிலைப்பாடு என்னங்கிறத டிசம்பரில் அறிவிப்பேன்னு சொல்லிட்டேன் நான். இதுக்கு மேலே நான் தமிழில் தானே சொல்கிறேன். ஓகே.
எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருந்து வரும் செங்கோட்டையன் மனம் திறந்து பேசுவதாக தெரிவித்திருக்கும் நிலையில் ஓ பன்னீர்செல்வத்தை தொடர்ந்து தினகரனும் பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறியுள்ளார். இதனால் ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன், தினகரன் ஆகியோர் தனி அணியாக செயல்படுவார்களா அல்லது வேறு என்ன முடிவு எடுப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. ஏற்கனவே பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் மற்றும் அவரது மகன் அன்புமணி இடையிலான முரண்பாடு காரணமாக அந்த கட்சியும் பாஜக தலைமையிலான NDA கூட்டணியில் பயணிக்கிறதா என்பதும் தெளிவுபடுத்தப்படாமல் உள்ளது. அதே நிலையில்தான் தேமுதிகவும் பயணிக்கிறது. நிலைமை இப்படி இருக்க அடுத்தடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள தமிழக அரசியல் கட்சிகள் கூட்டணியை பகிரங்கமாக முறித்து வருவது அரசியல் அரங்கில் பேசுபொருளாகியுள்ளது.